பக்கரதொண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அபிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா என் நாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே அன்பர்களே இந்த புத்த புதிய காணொலியில் உங்கள் அத்துணை மேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்றைக்கு சனிப்பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறப்பு தொகுப்பு அதன் வரிசையில் நம்ம போகின்றது மகர ராசி வீடியோல மகர ராசிக்காரர்களுடைய குணாதிசயங்கள் என்ன சுருக்கமா பார்த்துட்டு வருகின்ற மார்ச் ஆறாம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி பெயரவிருக்கின்ற சனி பகவானுடைய பலன்களில் எதை எதிர்பார்க்கலாம் எதை எதிர்பார்க்க கூடாது எதிலே கவனமாக இருக்க வேண்டும் பரிகாரங்கள் என்ன வாங்க விரிவா பார்க்கலாம் மகரம் காலபுருஷ தத்துவத்தின் பத்தாம் இடம் மகரம் எனக்கு பிடித்தமான ராசி மகரம் கர்மத்தை விளக்குகின்ற ராசி ஒரு மனிதன் தன் கடமையை எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா ராசி அன்பர்களை பார்த்தா போதும் தொடர்ந்து கடின உழைப்பு கன்சிஸ்டன்ட் ஹார்ட் ஒர்க் அதே மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டா வைராக்கியமா எடுத்துக்கிட்டா அதை ஜெயித்தே தீருவேன்னு பத்தாயிரம் பிரச்சனைகளை கடந்து ஜெயிப்பது அது மகரம் அன்புக்குள் மகராசி என்பர்களுக்கு வருகின்ற இந்த பயிற்சி ஏழ சனியிலிருந்து விடுதலை தரப்போகிறது பொதுவாக மகராசி அன்பர்களுடைய குணாதிசயங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பரந்த மனப்பான்மை விடாப்புடியா ஒரு விஷயத்தை எடுத்து அதுல முனைஞ்சு இருந்து அதுல இருக்கக்கூடிய எல்லா பாதக சாதகங்களையும் பார்த்து கடைசியில் வெற்றி கொள்வது மகரம் தன் சொந்த உழைப்பால் முன்னுக்கு வருவது ஒவ்வொரு செங்கலையும் நீங்களா பார்த்து கட்டியிருப்பீங்க உங்க வாழ்க்கையில மகரத்துல முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் கல்யாணம் அப்புறம் நாற்பதுல தான் தொடங்குது வாழ்க்கை மேகமா மேல போய் உச்சக்கட்ட வெற்றியை அடைவது மகரம் மகரம் அத்தனை பேருக்குமான மனசாட்சி மகரம் மொத்த ராசி மண்டலத்துல எது எப்போடு எப்படி நடக்க வேண்டும் என்று தீர்மானம் செய்யக்கூடிய கர்மம் இங்கிருந்து உருவாகிறது தொழில் ஸ்தானம் மகர ராசி பல நல்ல குணங்கள் இருக்கு அதுல முக்கியமான குணங்கள் தானும் வாழ்ந்து அடுத்தவரையும் வாழ வைக்கும் குணம் மகரம் இப்ப சனி பயிற்சி மூலியமா எதை எதிர்பார்க்கலாம் முதல்ல விஷயம் ஏழரை சனி விலகுது அதாவது கடந்த ஏழரை வருஷமா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சனி பகவான் அடினா அடி சும்மா இல்ல ஓட விட்டு அடிச்சிருக்காரு என்னென்ன பிரச்சனைகள் வேலை போய் மனைவி கணவன் பிரிஞ்சு விவாகரத்தாய் குழந்தைகளை பிரிஞ்சு பொருள் இழந்து ஆரோக்கியத்தை இழந்து மானம் மரியாதை இழந்து தரமட்டமாகி அதாவது சனி பகவான் எப்படின்னா ஓட விட்டு விரட்டி விரட்டி அடிச்சிருக்காரு நான் சொந்த ராசிக்காரன் தர்மகாரகன் சனி என்றனால அவரவர் கர்மாக்கேற்ப பலனை கொடுத்திருக்கிறார் சில குறிப்பிட்ட மகர ராசி நண்பர்களுக்கு உச்சக்கட்ட வெற்றிகளை பார்த்திருப்பார்கள் பிறக்கிறது மார்ச் ஆறு முதல் இதுதான் பிரேக்கிங் நியூஸ் தலைப்பு செய்திகள் எதை எதிர்பார்க்கலாம் இருந்து வெளியே வரும்போது ஒரு பெரிய இருக்கும் மனசுல அமைதி இருக்கும் அதை எதிர்பார்க்கலாம் சரி அது மட்டும் தானான்னு கேட்டா கரெக்டா ராசியுடைய மூன்றாம் இடத்துல போய் உட்கார்றார் சனி பகவான் இது ஒரு ஆச்சரியம் அதிசயம் ஆனந்தம் இந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் எந்த முயற்சியை எடுத்தாலும் ஜெயிக்க வேணுமே ஏழரை வருஷமா மாடு மாறி உழைச்சு மண்ணு கூட நகரல இப்போ மார்ச் ஆறு முதல் சும்மா கையை காலை வச்சுட்டு சும்மா அமுத்தினாலே விண்கலமே பறக்கிற அளவுக்கு நேரம் காலம் மாறுகிறது உங்களுக்கு சாதகமாக படிப்புல மருத்துவ படிக்க வேண்டிய மாணவ மாணவியர்களுக்கு ஒரு போர்க்கால் தொடங்குகிறது எந்த புதிய வேலை வாய்ப்பை நோக்கி பயன்படலாம் இடமாற்றம் செய்யலாம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரும் உங்களுடைய சகோதர சகோதரிகளின் மூலியமாக நல்ல ஒரு பலன்கள் சப்போர்ட் சண்டையெல்லாம் முடிஞ்சு கணவன் மனைவி எல்லாம் ஒன்றாக சேர்ந்து விவாகரத்து ஆனவங்க கூட ஒன்றாக சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு சட்டம் வந்து விவாகரத்தை கொடுக்கலாம் மனசு வந்து விவாகரத்தை கொடுக்கறது இல்லை பிரிஞ்சு போன பல கணவன் மனைவிக்குள்ள இந்த வீடியோவை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய மகராசி மனசாட்சியே தொட்டு சொல்லுங்க உங்களுடைய மனைவியோ கணவனையோ நீங்க நினைக்காத நாள் உண்டா அப்படி இருந்தா நீங்க மனிதனே இல்லை அன்பு பாசம் பந்தம் அந்த நேரத்துக்கு கோபம் வந்து ஆட்கொள்கிறது அன்பு பாசம் பந்தத்தை பின்னுக்கு தள்ளி மறுபடி உண்மை இல்லையா மறுபடி உண்மையான அன்பு பாசம் பந்தம் முன்னாடி வந்து நிற்கும் போது கோபம் தோத்து போகிறது பல பேருக்கு விவாகரத்தாய் பல வருஷம் காணதுக்கு அப்புறம் தான் தெரியுது ஆனா பண்ணது தப்பு அனுசரிச்சு வாழ்ந்திருக்கலாம் அதையெல்லாம் சரி செய்யக்கூடிய காலகட்டங்கள் வருது கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு பிறகு மகரம் துலாம் ராசிக்கு எப்படி சொன்னோம் அதே மாதிரி ரிஷபம் துலாம் மகரம் பீக் பாயிண்ட் ஆஃப் லைஃப் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அதெல்லாம் நடக்க போகுது மகர ராசி அன்பர்களுக்கு மேக்சிமம் பாசிட்டிவிட்டி இந்த காலகட்டத்தில் தொடங்குது மார்ச் ஆறுல இருந்து லைஃப் வந்து ஸ்டார்ட் ஆகுது பிகின்ஸ் இயர் யுவர் லைஃப் பிகின்ஸ் ஃப்ரம் மார்ச் சிக்ஸ்த் அது அடுத்த ஒரு அஞ்சுல இருந்து ஏழு வருஷத்துக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது அசைக்க முடியாத வெற்றிகள் நிம்மதி சந்தோஷம் வேலை வாய்ப்புகள் திருமணம் கொண்டாட்டி கணவன் ஒத்துமை குழந்தைகள் படிப்பு கல்வி முன்னேற்றங்கள் வீடு வாசல் வாங்குவது கடன் தொல்லைகள் இருந்து வெளியில வருவது ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்து வெளியில வருவது எல்லாமே நடக்கும் சோ நம்பர் ஒன் இடத்தை பிடிப்பது துலாம் அன் மகரம் ரெண்டும் எதை எதிர்பார்க்க கூடாது உடனே நடக்க முடியாது மார்ச் ஆறாம் தேதி சனி மாறுறாரா ஏழாம் தேதி காலையில் எழுது என்ன பார்த்து கதை அப்படின்னு கேட்க முடியாது அது ஸ்லோ ப்ராசஸ் இந்த வருஷம் ஒரு ஆறு மாசம் மாதத்துக்குள்ளே இருந்து நல்ல சேஞ்சஸ் தெரியும் தவிர குரு பயிற்சி வேற ஜூன் ரெண்டா இருக்கும் இன்னும் நல்லா இருக்கும் உங்களுடைய உபயஸ்தானத்தை மேல குரு பகவானுடைய பார்வை விழுங்குது ஆக மகரம் முன்னேற்றத்தின் அடையாளமாக விளங்க போகிறது இத்தனை வருஷம் நீங்க பட்ட கஷ்டத்துக்கு எல்லாம் பதில் கிடைக்க போகிற ஒரு ஆண்டு மகரம் எந்த விஷயத்தை பத்தியும் இதுமேல் நீங்க கடந்த வாழ்க்கையில் நடந்ததை நினைச்சு கவலைப்படாதீங்க அதுல பிரயோஜனம் இல்லை இனிமேல் இந்த நொடியிலிருந்து கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்புகளை எண்ணி தோத்தது பத்து அப்படின்னா ஜெயிக்கிறது நூறா இருக்கணும் ஜெயிப்பீங்க ஆக மகராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு வந்ததுன்னா முக்கியமான ஒரு பரிகாரம் ஏழ வருஷம் சனி பகவான் உங்களுக்கு கொடுத்த தாக்கத்தையும் அனுபவத்தையும் மனதில் கொண்டு குழந்தை பருவத்தில் பத்து வயதுக்குள்ளார இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கல்விக்கான உதவிகளை உங்களால் முடிந்த உதவிகளை செய்யவும் அது மிகப்பெரிய பரிகாரம் கால பைரவ தெருநாய்கள் ஆதரவில்லாத நாய்களுக்கு வந்து உணவு நீர் கொடுப்பது மிகப்பெரிய பரிகாரம் இந்த ரெண்டு பரிகாரம் முழு மனசோட செஞ்சு பாருங்க மூணு மாசத்துக்கு செய்யுங்க அதுக்கப்புறம் வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றங்கள் வருதுன்னு பாருங்க மகரத்துக்கு நான் சொல்லி தெரிய தேவையில்லை மகரம் ஜெயிப்பதற்காகவே பிறந்த ராசி தோப்பதற்கல்ல ஜெயிக்கணும்னு பிறந்தவங்க நீங்க நீங்க தோத்தீங்கன்னா அது உங்களால தான் நீங்க ஜெயிச்சீங்கன்னா நீங்க பிறவி கடனை செஞ்சிருக்கீங்கன்னு அர்த்தம் இறைவன் உங்களுக்காக இறங்கி வந்து உங்களுடைய வாழ்க்கையுடைய வெற்றியை தொடங்க போகிறார் நீங்கள் ஒரு படி முன்னெடுத்து வாருங்கள் இறைவன் பத்து படி முன்னாடி வந்து உங்களை ஜெயிக்க வைப்பார் வெற்றி வாகை சூடப் போகின்ற மகராசி அன்பர்களுக்கு என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன் அடுத்த ஒரு வீடியோவில் மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ வளமு